Sun Astro TV நேயர்களே, உங்களுக்காகவே சில தகவல்களை முன்னதாகவே வழங்குவது Sun Astro டிவியின் வேலை. ஒரு வழிகாட்டர் வேணும். என்ன ஒரு பயம் இருந்தாலும் சரி, அதை சரி செய்ய வேண்டும். இதுதான் நடக்கப் போகுது, இப்படித்தான் நடக்கும், இந்த கிரக நிலை இப்படி இருக்கு, இந்த நேரத்தில் நீங்கள் இப்படி இருந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு வழிகாட்டுவது மட்டும்தான் Sun Astro TV செய்துட்டு இருக்கு. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். என்ன காரணம்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல sani peyarchi வரப்போகுது. இந்த சனி பெயர்ச்சியால வந்து சில ராசிகளுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த பயமுறுத்தல் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்க போகுது? நீங்க பயப்படணுமா, இல்லை உண்மையிலேயே பயம் உங்களுக்கு வரணுமா, இல்லை பிரச்சனைகள் ஏற்படுமா, நெருக்கடிகள் ஏற்படுமா, சங்கடங்கள் ஏற்படுமா, எல்லாவற்றையுமே நீங்க தெரிஞ்சுக்கணும். இங்க ரெண்டு விஷயத்தை பேசி ஆகணும். இந்த சமீப காலத்தில் கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக சிம்ம ராசினரான உங்களுக்கு ஏழாம் இடத்துல கண்டக சனியாக இருந்து நேரம் ஒரு ராசியை பார்த்துட்டு இருந்தாருங்க. சரி, அடுத்த இரண்டரை ஆண்டாவது நமக்கு யோகம் வராதான்னு சில பேர் அடிச்சிட்டு இருப்பீங்க, விவரம் தெரியாதவங்க. நான் அடுத்ததான் ஆபத்தே இருக்குன்னு பல பேர் தெரியாது. ஏன்னா இந்த ஏழாம் இடத்தை சனி கூட சந்திச்சாச்சு, சமாளிச்சாச்சு. இப்ப எட்டாம் இடத்துக்கு போறாரு சொல்றாங்க. திருக்கணிதப்படி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அஷ்டம சனி மிகப்பெரிய சங்கடத்தை ஏற்படுத்துமே, நம்மளை ஆட்டி படைச்சிடுமே. இந்த பயம்லாம் உங்களுக்கு இருக்கும். என்ன காரணம்னா, இந்த ஏழரை சனி இருக்கு பாருங்க, அந்த ஏழரை ஆண்டு காலம், அந்த ஏழரை ஆண்டு காலத்தில் கொடுக்க வேண்டிய பலனை ஒட்டு மொத்தமாக அஷ்டம சனி கொடுத்து விடுவார். இந்த சனியை பத்தி வருகின்ற போது நமக்கு இரண்டு மூன்று விஷயம் தெரியும். ஒன்று, அவர் ஆயுள் காரகன், ஜீவனாதிபதியும் அவர்தான். காலபுருஷ தத்துவத்தில் தொழில் ஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதி அவர்தான். சிம்ம ராசினரான உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம், ஆறாம் இடத்துக்கும் அதிபதி அவர்தான், ஏழாம் இடத்துக்கும் அதிபதி அவர்தான். ஏழாம் இடத்தை சந்திரிக்கும் போது ராசியை பார்ப்பாரு. ஆனா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வச்சிடக்கூடியவராக ஆறாம் இடத்து அதிபதி இருப்பார். இப்போ ஒரு எட்டாம் இடத்துக்கு போறாருங்க. என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, வாழ்க்கை எப்படி மாறப்போகுது? என்னன்னா, ஏன் இந்த சனி பெயர்ச்சியை மட்டும் இந்த அளவுக்கு பயத்தோட பார்க்குறோன்னா, இந்த சந்திரன் வருவார், ரெண்டே கால் நாள் இருப்பார் ஒரு வீட்டில், அடுத்த நிமிஷம் மாறி போயிடுவார்.
சூரியன் வருவாரு, ஒரு மாசம் இருப்பார், அடுத்து மாறி போயிடுவாரு. செவ்வாய் வருவாரு, நாற்பத்தஞ்சு நாள் இருப்பார், அடுத்து மாறி போயிடுவார். சின்ன சின்ன காலகட்டம். இந்த ராகு கேது கூட பார்த்தீங்கன்னா ஒன்னரை வருடம் தான். மிக அதிகபட்சமாக பாதிப்புகளை கொடுத்திடக்கூடிய ராகு கேது கூட ஒன்னரை ஆண்டுகள் தான் ஒரு ராசியில் இருப்பாங்க. ஆனா இவரை பார்த்தீங்கன்னா இரண்டரை ஆண்டு காலங்க, இருபத்தி நாலு ஒரு முப்பது மாத காலம். அந்த முப்பது மாத காலம் என்பது அப்படியே வாழ்க்கையை புரட்டி போட்டுடும் இல்லை. நல்லது நடந்தா நல்ல இடத்துல சஞ்சாரம் பண்ணா மிக அற்புதமான யோகமான சனியை போல கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த யோகத்தை எல்லாம் கொடுப்பார். அந்த பாதகமான இடத்துக்கு போனா சனியை போல கெடுப்பார் இல்லைன்னு ஒரு பாடத்தை நாம கத்துக்கணும். இந்த நிலை இருக்கு. இந்த அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கின்ற சனி பகவான் எட்டாம் இடம் என்பது அஷ்டமஸ்தானம், மறைவு ஸ்தானம், அயல்ஸ்தானம். இந்த இடத்துல போய் சனி பகவான் உட்கார போறார். பொதுவா சனி பகவான் எந்த இடத்தில் அமர்கின்றாரோ அந்த இடத்தை கொஞ்சம் வச்சுதான் பார்ப்பாரு. ஆனா அப்படி பார்வை இருக்கு பாருங்க, அந்த மூன்று பார்வை, மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை, அங்கதான் ரொம்ப யோசிக்கணும். இன்னொரு விஷயம், எட்டாம் இடத்துல போய் மறைகின்ற போது சுப பலனையும் அவரால் கொடுக்க முடியாது. கொடுக்க முடியாத போது என்ன ஆகுன்னா நிச்சயமாக உடல்ல வந்து ஏதேனும் சங்கடங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். தப்பா எடுத்துக்காதீங்க, இது வழிகாட்டுதல் மட்டும்தான், ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சிம்ம ராசிக்காரங்க இப்பவே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஏழாம் இடத்துல சனி இருக்காரு, இப்பவே நிறைய பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க, புரியுங்களா? இல்ல வீட்டுக்காரமா உடம்பு சரியில்லை, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஏதாவது நெருக்கடி இருந்துட்டு இருக்கு. இப்ப எட்டாம் இடத்துக்கு போறாரு, உங்க ஆரோக்கியத்துல அவர் கை வைப்பாருங்க. இப்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ரெண்டு விஷயம் தாங்க. இப்போ இந்த விபத்துகள் ஏற்படுத்தக்கூடிய கிரகம்னு பார்த்தீங்கன்னா சரிதான். இந்த வாகனத்துக்கு அதிபதியும் அவர் தான், புரியுதுங்களா? இப்போ ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும்தான் உங்களுக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு பலனை பார்க்கின்ற போதும் விபத்துகள் மிக அதிகபட்சமாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு சொல்றாங்க. இந்த வாகனத்தை ஓட்டும் போது முடிஞ்ச வரை கவனமா பொறுமையா ஓட்டுங்க. கையில வாகனம் இருக்கு, சொகுசு வாகனத்தை வாங்கியாச்சு, ஓட்டி பார்த்துடுவோம்னா அது உங்களை ஓட்டி பார்த்துடும். ரொம்ப நிதானமா இருங்க. என்னன்னா உங்களை பாதுகாத்து கொள்வதற்கு என்னென்னவெல்லாம் வழி இருக்கிறதோ அந்த வழியெல்லாம் நீங்கள் பின்பற்றினால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல நிலைமை கிடைக்கும். பெரிய பாதிப்பு இருக்காது. பெரிய பள்ளம் இருக்கு தெரிய போகுது உங்களுக்கு, கொஞ்சம் எச்சரிக்கை ஆயிடலாம். இல்லை வேகமா போய் பள்ளத்துல விழுந்துடுவீங்க. அது போலதான் எல்லாமே இந்த எட்டாம் இடத்துக்கு சனி வரும்போதெல்லாம் எல்லாத்துலயுமே எச்சரிக்கையா இருக்கணும். நெருக்கடிகள் நிச்சயமா வரும். கொஞ்சம் உயிருக்கும் உடம்புக்கும் நிச்சயமாக பாதகம் ஏற்படும். பெண்களாக இருந்தால் பெண்களாக இருந்தால் எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானம். கூடுதலா உங்களுக்கு என்ன ஆகுன்னா உங்களுடைய கணவருடைய உடல்நிலையில் சங்கடம் ஏற்படும்.
உங்களுடைய மாங்கல்யத்திற்கு கொஞ்சம் தோஷம் வரும். புரியுதுங்களா? அப்போ இந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா நீங்க இருக்கணும். இல்லை என்றால், எச்சரிக்கை இல்லை என்றால் சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னொரு பக்கம் உயிருக்கு மட்டும் கிடையாதுங்க, அங்க ஒரு விஷயம் நீங்க தப்பிச்சிட்டீங்கன்னா, எப்படி உடம்பு நல்லா இருக்கு, எந்த ஆபத்தும் இல்லை, சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கோம், நிம்மதியா இருக்கிறோம், திசா புத்தி நல்லா இருக்கு, மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு, நல்லா இருக்குன்னு பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், அந்த எட்டாம் இடத்து சனி அவமானத்திற்கு உரிய நிலையினை உங்களுக்கு ஏற்படுத்துவார். பெரிய செல்வாக்கு இருக்கலாம் உங்களுக்கு, பெரிய ராஜநடை நடந்திருப்பீங்க, தலை குனிந்து நடக்க வேண்டிய நிலையினை, அவமானப்பட வேண்டிய நிலையினை எட்டாம் இடத்து சனி ஏற்படுத்துவார். அப்போ எல்லாவற்றிலும் நீதி, நேர்மை, நியாயம், ஒழுக்கம் என்பது இருந்தால் மட்டும்தான் இந்த அஷ்டம சனியுடைய காலகட்டத்தில் உங்களால் ஒரு சுமூகமான நிலையோட வாழ முடியும். நீங்க எல்லாத்தையும் தப்பு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தப்புக்கெல்லாம் உடனுக்குடன் தண்டனை கிடைத்திருக்கக்கூடிய காலமாக இந்த அஷ்டம சனியின் காலகட்டம் இருக்கும். பெரிய ஆடம்பரங்கள், பெரிய விஷயங்கள் எல்லாம் ஈடுபட வேணாம். இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா அவருடைய மூன்றாம் பார்வை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தின் மீது பதிகிறது. சனி பகவானின் மூன்றாம் பார்வை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தின் மீது பதிகிறது. அப்போ செய்து வருகின்ற தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகள் செய்கின்ற போது யோசித்து இது நடக்குமா நடக்காதா என்பதை தெரிந்து கொண்டு செய்ய வேண்டும். அவசரப்பட்டு அகலக்கால் வைக்கக்கூடாது. அலுவலக பணியில் இருப்பவர்களுக்கு நெருக்கடிகள் ஏற்படுவதற்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நம்ம தான் சிம்மராசியில பொறுத்தட்டுமே, நம்மளை யார் என்ன பண்ண முடியும்? நம்ம பெரிய உத்தியோகத்தில் இருக்கோமே, இல்லை நம்ம பெரிய அரசியல்வாதியாக இருக்கோமே, நம்ம பெரிய பதவியில் இருக்குமே, நம்மளை யார் என்ன பண்ண முடியும்னா இந்த எண்ணத்தை எல்லாம் சனி பகவான் மாற்றி விடுவார். அப்ப இந்த காலகட்டத்திலாவது முடிந்த வரையில் தர்ம நியாயங்களுக்கு கட்டுப்பட்டு நேர்மையாக நீங்கள் செயல்பட்டால் பெரிய அளவில் சங்கடங்கள் எதுவும் உங்களுக்கு நிகழாது. இன்னொரு விஷயம் இருக்குங்க, சனி பகவானின் ஏழாம் பார்வை அது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் பதிகிறது. அப்ப குடும்பத்துல ஏதாவது நெருக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், பண வரத்துல தடைகள் ஏற்படும். இந்த வார்த்தையாலேயே நெருக்கடிகளை சந்திக்கின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் சிம்ம ராசினருக்கு இருக்கும். அப்ப குடும்பத்தை பாதுகாக்கணும், குடும்பத்தினரை அனுசரித்து போகணும், வார்த்தைகளை நிதானம் வேணும், பண செலவுகளில் வரவுகளில் கொஞ்சம் கட்டுப்பாடா இருந்துக்கணும். இந்த விஷயங்கள் இருந்துவிட்டால் பெரிய பாதிப்புகள் இருந்து உங்களை தப்பிக்க முடியும். இன்னொரு விஷயம், சனி பகவான் பத்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் சொல்லுவாங்க.
காதலை கொடுத்திடக்கூடிய இடமும் அந்த ஐந்தாம் இடம்தான். ஒண்ணு, நீங்க பெரிய குடும்பத்துல வயதானவங்களா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைகளால் ஏதேனும் சங்கடங்கள் நெருக்கடிகள் என்று சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இல்லை பூர்வீக சொத்துகள் வழக்குகள் வம்பு என்று ஏற்படக்கூடிய நிலை இருக்கும். ஒரு இளைஞராக இருந்தால், இளைஞியாக இருந்தால், இல்லை இப்பதான் எல்லாருக்குமே காதல் வருது, வயசு எது வயசு தடையே கிடையாது. இப்போ ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால ஒரு அனுபவத்தை கொடுத்து ஒருத்தரை பார்க்க வச்சு அவங்களால ஒரு பாடம் கற்றுக்கொள்ளக்கூடிய, இல்லை அவர்களால் நம்முடைய வாழ்க்கையை தொலைத்து விடக்கூடிய, அவமானப்படக்கூடிய நிலையிலும் என்னை எட்டாம் இடத்துல சனி இருக்கார். அப்போ இந்த நிலையெல்லாம் இந்த எட்டாம் இடத்தை சனி பகவான் சஞ்சரிக்கின்ற காலகட்டத்தில் சிம்ம ராசினரான உங்களுக்கு இருக்கு. இதை ஏன் சொல்றேன்னா, இப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்கின்ற போது உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். நிறைய பேர் பார்த்துடுங்க, எட்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கின்ற போது ஹாஸ்பிட்டலில் போய் அறுவை சிகிச்சை பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. புரியுங்களா? நிறைய பேர் நோயோட வாடி இருக்காங்க. உங்களுடைய தசாபுத்தி கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா பெரிய சங்கடம் எல்லாம் போகும். நான் சொல்லுகின்ற வழிபாடுகளை நீங்கள் கடைபிடித்தால் பெரிய சங்கடங்கள் உங்களுக்கு ஏற்படாது. நிச்சயமாக உங்களால் உங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். நேர்மையாக, நியாயமாக, தர்மமாக இந்த காலகட்டத்தில் இருக்க வேண்டியது அவசியம். ஒவ்வொரு வேலையிலும் கவனம் வேண்டும், நிதானம் வேண்டும், எச்சரிக்கை வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.